சிறகடிக்க ஆசையில் உண்மையாகவே மீனா தான் மாசமாக போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அப்படி தான் தோணுது. யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரோகிணி வந்து மாசமா இருக்காங்கன்னு விஜயா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்படியோ அந்த சொத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, பாட்டி கொடுக்குற சொத்தெல்லாம் வாங்கி நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு கட்டப்பை நிறைய வந்து மாங்காலாம் வாங்கி வச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தா பல்ப் வாங்கிட்டாங்க. அது குழந்தைக்கான வாந்தி இல்லை, நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லைங்கிறனால வந்து வாந்தி எடுத்துருக்காங்கிற மாதிரி சொன்ன உடனே விஜயா மூஞ்சே ஒரு மாதிரி பாவமாகி போச்சு. ஐயோ என்னடா சொத்து வரும்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து இந்த சீனை வந்து ரொம்ப நாள் இழுப்பாங்க. ரோகிணி வந்து ஏமாத்திட்டே இருப்பாங்க, இப்படியே மாசமா இருக்க மாசமா இருக்குன்னு ஏமாத்திட்டே இருப்பாங்கிற மாதிரி நிறைய சீரியல் இப்படி தான் சீன்ஸை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் வரும்னு பார்த்தா ஒரே நாளில் வந்து டேரக்டர் முடிச்சுட்டாரு. இதுவே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு பிரச்சனையை வந்து இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காம ஒரே நாள்லயே அவ்வளோதான், இவங்க மாசமா இல்லை அவ்வளோதான், இப்போ அடுத்து என்ன சீன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. அதுவே நல்லா இருக்குது. விஜயாவுக்கு வந்து ரோகிணி மாசமா இல்லையங்கிறதெல்லாம் கஷ்டமா இல்லை, மீனா வந்து ஃபர்ஸ்ட் மாசமாயிருவாளோ அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கவலையா இருக்குது. கண்டிப்பா இன்னும் அந்த ஒரு வாரத்தில் வந்து மீனா மாசமான மாதிரி ஒரு சீன் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடி மாதிரி அது இருக்கும்னு நினைக்கிறேன்.